சன்செட் ஆக போகுது. வாக்கிங்காக மூணு ரவுண்டு முடிச்சிட்டேன். இது நாலாவது ரவுண்டு. இது மெயின் ரோடு தான். இந்த இடத்துல தான் நான் நிற்கிறேன். அல் அஜ்மி மார்பிள். நேத்தி அந்த புறத்தில் நின்னேன். இது பிரதான சாலை. இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கேன். அது சன்செட் ஆக போகுது. நடைப்பயிற்சிக்காக வந்து இந்த இடத்தில் நிற்கிறேன். எனக்கு ஒரு பாடல் ஞாபகம் வந்தது. அது என்ன பாடல் என்றால், வாழ்க்கையை பற்றியதான். வாழ நினைத்தால் வாழலாம், வழியாயில்லை பூமியில், ஆழக்கடலில் தோணி போலே மிதந்து போகலாம். இதுதான் அந்த பாடல். வாழ்க்கை வாழ்வதற்கே நாம் தான் சில கட்டுப்பாடுகளை அமைத்து கொண்டு, இங்கே போகாதே, அங்கே போகாதே, இப்படி வாழ வேண்டும், அப்படி வாழ வேண்டும் என்று கட்டுப்பாடுகளுடன் இருக்கிறார்கள். சுதந்திரம் மனதில் கூட இல்லை. அதனால்தான் உலகம் மிக பெரியது. நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளை கொண்டது இந்த உலகத்தில். அந்த பூமி பந்தில்தான் அது உருண்டைதான் இருக்கிறது. இப்பொழுது இந்த இடம் மஸ்கட். நான் இங்கே தங்கி இங்கே இருக்கக்கூடிய ஹோட்டலில்தான் அங்கே மூணாவது அறையில் தங்கி கொண்டு இருக்கிறேன். தினமும் நடைப்பயிற்சி செய்வது வழக்கம். அதனால்தான் இன்று இந்த இடத்தில் நின்று கொண்டு என்னுடைய நடைப்பயிற்சியை நான் செய்கிறேன். உங்கள் வாழ்க்கையை மற்றவர்கள் தீர்மானிக்க கூடாது. அதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கானது. அதில் மற்றவர்கள் தலையீடு செய்வது தவறான செயலாகும். ஏனென்றால் உங்களுடைய விருப்பம் வேறு, உங்களுடைய கலாச்சாரம் வேறு, உங்கள் மொழி வேறு, உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் வேறு. இதை மற்றவர்கள் உங்கள் மீது திணிக்கும் பொழுது அது நமக்கு பிடிக்காமல் போய்விடுகிறது. ஏன் இவர்கள் நம்மளை சுதந்திரமாக சிந்திக்க விடாமல் ஒரு மதத்தை வைத்து அந்த மதம் சார்ந்தபடியாக நீ வாழ வேண்டும் என்பது அது ஒரு குறுக்கீடுதான், தலையீடுதான். அது தேவையில்லை. நமக்கு திருவள்ளுவர் சொல்லியுள்ளார், காமம், பொருள், அறம் மூன்றும் தான். காமம் என்பது உறவு முறைதான். வாழ்க்கையிலே கணவன், மனைவி, பிள்ளைகள், இதுதான் இந்த களவியல் அல்லது இன்பம். அதற்காகத்தான் நாம் பொருளை தேடுகிறோம்.
படிக்கிறோம், படித்து தகுந்தவாறு வேலைக்கு செல்கிறோம், பணம் ஈட்டுகிறோம், அதை வைத்து வீடுகளை கட்டுகிறோம், பல இடங்களுக்கு சென்று வருகிறோம். பொருள். மூன்றாவது தான் அறம். அந்த செயலை எப்படி செய்வது என்பதுதான் அறம். அறம் என்றாலே நேர்மையான வழியில். புத்தர் சொல்வார், தம்மம் சரணம் கச்சாமி. தம்மம் என்றாலே தர்மம்தான். தர்மத்தை தர்மம் தன்னை சூது கவ்வும் என்று சொல்வார்கள். அதுபோலத்தான் அது ஒரு மயக்கம்தான். எல்லாரையும் நம்மை மயக்க வைத்து விடுவார்கள். அதிலிருந்து நமக்கு தெளிவு கிடைத்து விட்டால் நாம் மயங்க மாட்டோம். நமக்கென்ற ஒரு பாதையை வகுத்து கொண்டு அந்த பாதையின் வழியாக நாம் செல்லலாம். இடர்பாடுகள் வரத்தான் செய்யும், அது இல்லை என்று சொல்ல முடியாது. அதையெல்லாம் கடந்துதான் நமது வாழ்க்கை நேராக போக வேண்டும், நேர் வழியில் போக வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தானது. எனவே இந்த வாழ்க்கை வாழ்வதற்குத்தான். மற்றவர்கள் உங்கள் மீது வாழ்க்கையை திணிக்கக்கூடாது. திணிப்பதற்கான காரணங்கள் மதம். ரெண்டாவது, நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று மற்றவர்கள் தீர்மானிப்பது. உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், நீ இப்படித்தான் இருக்க வேண்டும், நீ இப்படித்தான் உடையை அணிந்து கொள்ள வேண்டும் என்று. ஆனால் உடை கட்டுப்பாடுகள் அவசியம். அதற்காக அம்மணமாக நாம் செல்ல முடியாது. உங்களுக்கு அந்தந்த இடத்திற்கு தகுந்தாற்போல் be a Roman in Rome என்று சொல்வார்கள். இந்த இடத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய இடம் மஸ்கட், ஓமன் நாட்டில் இருக்கக்கூடியது. இங்கே நாம் வேஷ்டியோடு பலரை பார்க்க முடியாது. அவர்களெல்லாம் எல்லோரும் அவர்கள் ஷூ வைத்திருக்கிறார்கள். இதுபோல சிலர் நடந்து செல்கிறார்கள். இங்கே வேலை பார்ப்பவர்கள் தான் இவர்கள் எல்லாம் நடந்தே செல்கிறார்கள். காலணி உண்டு. இப்படித்தான் வாழ்க்கையே இருக்கிறது. எல்லோரும் வாழ்க்கையும் ஒன்றாக இருப்பதில்லை. அவர்களுடைய வாழ்க்கை முறை வெவ்வேறு. அதனால் அதற்காக நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றதற்கு அவசியமே இல்லை. நம் வாழ்க்கை நமது. நாம் எப்படி விரும்புகிறோமோ மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் துன்பத்தை தராமல் நம்முடைய பாதையை வகுத்து கொண்டு செல்லும் பொழுது நமக்கு எந்த இடர்பாடும் இருக்காது. அதனால்தான் நான் சொல்கிறேன், வாழ்க்கை வாழ்வதற்கே. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தீர்மானித்து கொள்ளலாம், மற்றவர்கள் அல்ல. அதற்கு தடையாக இருப்பது சாதியும் மதமும் மற்ற வழிபாடு முறைகளும் தான். அது தேவையா தேவையில்லையா என்பது உங்களுக்கே விட்டுவிடுகிறேன்.
எனக்கென்று என்னுடைய வழி அது பௌத்தம் சமணம்தான். அது இரண்டும் இந்து இந்து மதத்திற்கு எதிராக இருப்பது. அதனால்தான் அதை நான் ஏற்றுக்கொண்டுள்ளேன். எனவே இந்த புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்றால் அதுதான் புத்தத்தை, அவருடைய கொள்கையை நான் பின்பற்றுகிறேன். தம்மம் என்றால் தர்மத்தை நான் கடைபிடிக்கிறேன். சரணம் என்றால் நான் அந்த வழிபடி நடக்கிறேன். சரணம் அடைவது என்றால் காலில் விழுவது அல்ல. மற்றவர்கள் காலிலோ அல்லது கல்லின் கல்லை சாமியாக நினைத்து அதில் கால் விழுவது அல்ல. கால்கள் நடப்பதற்குத்தான். உங்களுக்கு வாக்கிங் போக வேண்டுமென்றால் கால்தான். அதனால்தான் மற்றவருடைய காலை நீங்கள் ஏன் தொட வேண்டும்? வேண்டாம், அவசியம் இல்லை. அது எவரோ எப்போவோ சொல்லி வைத்தது, அது உங்களுக்கு தேவையில்லை. இது எனது கருத்தாகும். நீங்கள் உங்கள் விருப்பப்படி காலை தொடலாம், தொட்டு வணங்கலாம், தண்ணீரை ஊற்றி கழுவலாம், எதை வேண்டுமானாலும் சந்தனம் வைக்கலாம், குங்குமம் வைக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் இது எனக்கு முரண்பாடாக தெரிகிறது. வாழ்க்கை என்று வரும்பொழுது நமது வாழ்க்கை நம்முடையது, மற்றவர்களை நாம் பின்பற்ற வேண்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் இரவு வணக்கத்தை சொல்லி இந்த காணொளியை நான் நிறைவு செய்கிறேன்.